ஹே காய்ஸ் நண்பா, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் வீட்டிலிருந்தே பணம் சம்பாதிச்சுக்க முடிய ஒரு சூப்பரான மணி ஏர்னிங் அப்ளிகேஷனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் நண்பா. அண்ட் நீங்கள் யாராக ஒன்றாலும் இருங்க நண்பா, நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருங்க, இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருங்க, இல்லை இருங்க, நீங்கள் யாராக ஒன்றாலும் இருங்க. ஆனால் இந்த ஒரு ஆப் மூலிமா ஈஸியாக வந்து மணி சம்பாதிச்சுக்க முடியும் அண்ட் பணம் சம்பாதிச்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு நான் எடுத்த பேமெண்ட் ப்ரூஃபை நான் உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன் நண்பா. அந்த வெப்சைட்டில் எப்படிலாம் ஒர்க் பண்ணணும், என்னென்ன மாதிரி வந்து விஷயத்த வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த நான் உங்களுக்கு படிப்படியாக சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு விஷயம் நண்பா, இதில் எப்படி வந்து ஒர்க் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு தடையாவது மணி ஏர்னிங் வெப்சைட்டு அப்ளிகேஷனை யூஸ் பண்ணியிருக்கீங்களா? யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா எஸ்ன்னு சொல்லுங்கள். இல்லை நண்பா, அந்த மணி ஏர்னிங் வெப்சைட்டு அப்ளிகேஷன் இந்த மாதிரிலாம் நான் எந்த ஒரு பார்ட் டைமும் மொபைலில் ஒர்க் பண்ணது கிடையாதுன்னா நோ சொல்லுங்க. ஏன்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் அடுத்தடுத்த வீடியோவை நான் கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஆல்ரெடி தெரிஞ்சவங்களுக்கு ஸோ ப்ராப்பராக வந்து மெத்தடாக வந்து சிம்பிளாக சொல்லி முடிச்சிருவேன். தெரியாதவங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்லி கொடுத்துக்காக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா அதை பற்றி அந்த ஒரு வெப்சைட்டை அந்த ஒரு பார்ட் டைம் ஒர்க்கை பற்றி எப்படியெல்லாம் பேசலாம்னு சொல்லிட்டு ஒரு கிளாரிஃபை கிடைக்கும் கிரியேட்டருக்கு. ஸோ அதுக்கு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி மணி ஏர்னிங் வெப்சைட்டை யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா எஸ்ன்னு சொல்லுங்கள், இல்லைனா இல்லைன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே நண்பா, இந்த ஒரு அப்ளிகேஷன் மூலிமா நான் ஃபஸ்ட்டு எடுத்த பேமெண்ட் ப்ரூஃபை காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த நிறுவனம் என்ன நிறுவனம்னா vayama நித்தியம் சொல்லிட்டு ஒரு கம்பெனி நிறுவனம். இது வந்து பார்த்தோன்னா பக்காவாக வந்து கவர்மெண்ட் ஜிஎஸ்டியோட ப்ரொஃபஷ்னலாக வந்து ஜிஎஸ்டி பே பண்ணி தான் கடந்த மாதங்களாக பக்காவாக பே அவுட் பண்ணிகிட்ருக்காங்க. சரி ஓகே நண்பா, இந்த நிறுவனத்தில் ஃபஸ்ட்டு நான் எடுத்த பேமெண்ட் ப்ரூஃபை உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன். ஓகே நண்பா, ஃபஸ்ட்டு பாருங்கள் என்னுடைய டேஷ்போர்டு இது இப்படி தான் நண்பா. இந்த நிறுவனத்தில் வந்து ஜாயின் பண்ணி ஸோ ஓப்பன் பண்ண பேஜில் இது போல் தான் வந்து டேஷ்போர்டு வரும். நான் அடுத்தடுத்து இந்த ஸ்டெப்பை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும், யார் யாரெல்லாம் வந்து உள்ளே வரலாம் அப்படின்றத அடுத்தடுத்து ஸோ இந்த வீடியோட எண்டில் கிளியராக ஸ்டெப் பை ஸ்டெப் நான் சொல்கிறேன் நண்பா. ஸோ இப்போவே நான் சொன்னேன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். ஃபஸ்ட்டு நான் எடுத்த பேமெண்ட் ப்ரூஃபை உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன் நண்பா. ஓகேங்களா? அந்த ஆப்போட வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா டேஷ்போர்டு இது போல் தான் இருக்கும். கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஸோ என் நான் எத்தனை லெவல் ஆக்டிவேட் பண்ணியிருக்கேன், என்னென்ன மாதிரி லெவல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் அப்படின்றது கீழே டிஸ்பிளே ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், என்னுடைய நேம் வச்சு என்னுடைய ஐடியை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன், welcome Narasimhan சொல்லிட்டு. ஸ்பான்சர் ஐடி என்னை சேர்த்து விட்டவர், அவங்களுடைய நேம் ஆக்டிவேட் நம்பர் சொல்லிட்டு கீழே வந்து டிஸ்பிளே ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா இது வந்து பிளான் நண்பா. ஸோ இதில் ரெண்டு பிளான் இருக்குது நண்பா. ஒன்று vayama ஃபைவ் தௌசண்ட் பிளான் சொல்லிட்டு இருக்குங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. இந்த தமிழ் வெர்ஷன்னு இருக்குது. அந்த தமிழ் வெர்ஷனாக இந்த நிறுவனத்தை பற்றி கிளியராக வந்து ஒரு பிடிஎஃபாக வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க நண்பா. நான் அதை ஃபைனலாக உங்களுக்கு சொல்லி தரேன். ஓகேங்களா? ஸோ லாங்குவேஜ் பார்த்தோன்னா தமிழ் வெர்ஷன்லேயும் வச்சு பார்த்துக்கலாம், இங்கிலீஷ் வெர்ஷனில் பார்த்தோன்னா ஓகே நண்பா. ஸோ நீங்கள் வந்து காத்துட்ருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டு பேமெண்ட் பேமெண்ட் ப்ரூஃபை நான் உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன் நண்பா. ஓகேங்களா? அதை பார்க்குறதுக்கு மேலே எங்கள் த்ரீ டாட் ஐக்கான் இருக்குல்ல நண்பா, அதை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இதோ வருங்க, உங்கள் கண்ணு முன்னாடியே காட்டுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் வருது. Dashboard, register new member, my team, my team list, team size, team status, newer contest, வயமான்னு சொல்லிட்டு ஃபைவ் தௌசண்ட் லெவன் சொல்லிட்டு இருக்கா நண்பா.
இது வந்து vayama five thousand level. அதில் பாருங்கள், லெவல் ஒன்று, லெவல் டூ, லெவல் த்ரீ அதெல்லாம் வந்து நான் இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை. லெவல் ஒன்று மட்டும்தான் கம்ப்ளீட்டில் இருக்குது, ஓகேங்களா. அதில் பாருங்கள், கீழே பாருங்கள் ஸ்பான்சர் ஹெல்ப்னு இருக்குங்களா. ஸோ அதுக்கு கீழே பாருங்கள், இங்கே தான் வந்து என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃப் வந்து லிஸ்ட்டை வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன் நண்பா, ஓகேங்களா. இந்த தௌசண்ட் வால் தௌசண்ட் வால்னு இருக்குங்க பார்த்தியா, vayama gold thousand வால்னு இருக்குது இல்லையா. ஸோ இதில் தான் வந்து எனக்கு பேமெண்ட் வந்து வந்துச்சு நண்பா. நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ அடுத்து வந்து நான் அதை கிளிக் பண்ணிக்கிறேன் நண்பா. கிளிக் பண்ணையில் கீழே பாருங்கள், லெவல் ஒன்றுன்னு சொல்லிட்டு காட்டுதுங்களா நண்பா. பாருங்கள், வ லெவல் ஒன்று, ஓகேங்களா. இப்போ நான் அடுத்து வந்து பார்த்தோன்னா அந்த லெவல் ஒன்று நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன் நண்பா, ஓகேங்களா. பாருங்கள், நான் லெவல் ஒன்று கிளிக் பண்ணோடனே இங்கே sent help, receive help. Sent ஹெல்ப்புனா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிறுவனத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே வந்துட்டிங்கன்னா, இல்லை ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், ஓகேங்களா, அப்புறம் உங்களுக்கு புரிஞ்சுங்க. நான் ஃபஸ்ட்டு பேமெண்ட் ப்ரூஃபை காட்டிடுறேன். எனக்கு வந்து ரிசீவ் ரிசீவ் ஹெல்ப்புன்னு இருக்குல்ல நண்பா, அதை நான் அடுத்து கிளிக் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா. இங்கே பாருங்கள். ஸோ இந்த இந்த நபர் பார்த்தீங்கன்னா எனக்கு, அதாவது இந்த இந்த நிறுவனத்து மூலிமா எனக்கு இந்த நபர் கார்த்திகான்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து பே பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ இந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்கள தான் மணியை வந்து டிரான்சாக்ஷன் பண்ணி பே அவுட் பண்ண முடியும். நான் ஃபஸ்ட்டு பேமெண்ட் ப்ரூஃபை காட்டுறேன். நீங்கள் கேட்கலாம், அவங்க எதுக்குடா உனக்கு பே பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோஸை முழுக்க முழுக்க நீங்கள் பார்க்க பார்க்க என்ன ஆகுனா ஒரு கிளாரிஃபிகேஷன் ஃபுல்லாக வந்து கிளியராக புரிஞ்சிடும். ஸோ இப்படி தான் இந்த நிறுவனத்து மூலிமா பணம் சம்பாதிக்க முடியும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கிளாரிஃபை ஆகிடும், ஓகே நண்பா. நான் ஃபஸ்ட்டு வந்து பேமெண்ட் பே அவுட் ப்ரூஃபை வந்து உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன், ஓகேங்களா. அடுத்து பாருங்கள், ஸோ யமுனான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நபர் வந்து பார்த்தோன்னா எனக்கு அடுத்த ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து பே பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே செல்வா சுஜா, இவங்க தான் வந்து என்னை சேர்த்து விட்டாங்க, ஓகேங்களா. இவங்க வந்து பார்த்தோன்னா எனக்கு அவங்க சேர்த்து விட்டதால் அவங்க மூலிமா எனக்கு ஒரு ஸ்பான்சர் தௌசண்ட் ருபீஸ் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி வேற ஒரு நபர்கள் சேர்த்து விட்டுருந்தாங்கன்னா அவங்க மூலியமே பார்த்தோன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து கிரெடிட் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கீழே பாருங்கள், இந்த கம்பெனி இந்த கம்பெனியே பார்த்தோன்னா ஒரு ஸ்பான்சர் அமௌண்ட்டை நமக்கு தௌசண்ட் ருபீஸாக வந்து கொடுக்கும். கிட்டத்தட்ட ஃபைனலாக பார்த்தோன்னா யாரோ ஒரு நபர், ஓகேங்களா. ஸோ சகுந்தலா சி சகுந்தலான்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து பார்த்தோன்னா அக்செப்ட் பண்ணி எனக்கு தௌசண்ட் ருபீஸ் வந்து கிட்டத்தட்ட நான் இந்த தௌசண்ட் வேல்யூவில் மட்டுமே கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அவ்வளோதான் நண்பா சம்பாதிச்சேன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ அப்படியே நான் கிளிக் பண்ணி ஸோ மெனுக்கு கிளிக் பண்ணி மேலே பாருங்கள், கிளிக் பண்ணி நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், மறுபடியும் டேஷ்போர்டை கிளிக் பண்ணி டேஷ்போர்டுக்கு வந்துடுறேன் நண்பா. ஸோ ஓகே, இந்த நிறுவனம் எதுக்கு நண்பா அவங்க வந்து இது பண்ணுறாங்கன்னா, நான் ஆக்சுவலாக இந்த தமிழ் வெர்ஷன் இருக்குங்களா நண்பா, அவங்க கிளியராக புரியறதுக்காக அந்த நிறுவனத்து மூலியமாகவே கிளியராக சொல்லியிருக்காங்க. அதை வருங்க, நான் ஒன்று மார்க் பண்ணி சொல்லி காட்டுறேன், ஓகேங்களா. தமிழ் வெர்ஷன் இருக்குல்ல, நான் வந்து அடுத்து அதை கிளிக் பண்ணிக்கிறேன் நண்பா, ஓகேங்களா. கிளிக் பண்ணி நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நான் உங்களுக்கு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நண்பா, ஓகேங்களா. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள்.
அந்த பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகிட்டுருக்கு, ஓகேங்களா? ஸோ ஓகே நண்பா, அந்த பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு கிளியராக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றுத்தையும் வந்து அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆனால் முழுசாக என்னென்னா, இந்த நிறுவனத்தை பற்றி நீங்களும் பணம் சம்பாதிக்கணும்னா பொறுமையாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பா. ஏன்னா உங்களுக்கு ஏதோ டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், ஏதாச்சும் ஸ்கிப் பண்ணிட்டு போனாலுமே நான் சொல்ல வரது உங்களுக்கு புரியாது நண்பா, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த வயமானா என்னன்னு தெரிஞ்சுக்க நண்பா. அந்த vayama பற்றி ஒரு அருமையான ஒரு ஒரு பொரு பொருள் கொடுத்துருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு அந்த கம்பெனியோட டீட்டெயில்ஸாக முத கொண்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பா. ஸோ நீங்களும் வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் பணம் சம்பாதிச்சுக்கலாம், ஓகேவா நண்பா? ஸோ ஓகே, vayama பொருள்னா என்னன்னு சொல்கிறாங்க. அவங்களே அழகாக தமிழில் கொடுத்துருக்காங்க. அரிமா என்றால் சிங்கம், vayama என்றால் சிங்கங்களின் தலைவன் என்று பொருள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த கம்பெனிக்கு வந்து ஒரு பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பிடிஎஃப்லேயும் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. அப்படியே நான் என்ன பண்ணிக்கிறேன், கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கிறேன் நண்பா. கீழே ஸ்க்ரோல் பண்ணதும் அடுத்து பாருங்கள், வயமான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பெரிதனும் பெரிதமும் கேளுன்னு சொல்லிட்டு மகாகவி பாரதியார் சொல்லிட்டு அதோட பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, நான் படித்து பார்த்தேன், வேணா படித்து பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு நண்பா, நான் ஃபஸ்ட்டு இந்த கண்டென்ட்டுக்கு டாப்பிக்காக மெயின் வந்துடுறேன். ஸோ அந்த company private limited website company பார்த்தோன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. vayama நித்தியம் சொல்லிட்டு அழகாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே பாருங்கள் நண்பா, அவங்களே தமிழில் அழகாக கொடுத்துருக்காங்க. நான் என்ன தான் வந்து சொன்னாலுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த நபர்களோட பேமெண்ட் ப்ரூஃபை நான் காட்டியிருப்பேன் இல்லையா? இந்த தமிழை படிக்கும் போதே உங்களுக்கு அழகாக புரியும் நண்பா, ஓகேவா? நான் படித்து காட்டுறேன், நல்லா புரிஞ்சுக்கிங்க. மிகவும் எளிமையாக அனைவரும் புரிந்து கொண்டு பயன்பெறும் வகையில் வடிவமைக்கப்பட்ட அருமையான திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயே உங்களுக்கு ஒரு கொஞ்சம் புரிஞ்சிருக்கும். இன்னொன்று சொல்கிறேன், கீழே படிக்கிறேன். நீங்கள் உதவி செய்த ஒரு முறை மட்டுமே, அதாவது நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு முறை மட்டுமே தான் நண்பா உதவி பண்ணுவீங்க. அதாவது நான் ஆல்ரெடி சொன்ன இருந்தேன்ல, லெவல் ரெண்டு லெவல் காட்டினேன் இல்லையா நண்பா? ஃபஸ்ட் லெவலில் ஒரு ஐநூறுரூவா காட்டினேன், இரண்டாவது லெவலில் தௌசண்ட் வேல்யூ ஒன்று காட்டினேன். ஸோ அந்தந்த லெவலில் ஒரு முறை மட்டுமே யாரோ ஒரு நபர்களுக்கு நீங்கள் உதவி பண்ண போகிறீங்க நண்பா. ஃபஸ்ட்டு லெவலில் எவ்வளோ உதவி பண்ணுவீங்கன்னா ஐநூறு ரூபாய், இரண்டாவது லெவலில் ஆயிரம் ரூபாய் உதவி பண்ணுவீங்க, ஓகேவா? அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் வேல்யூ வந்து தனியாக இருக்குது, தௌசண்ட் வேல்யூலும் ஒன்று தனியாக இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்க்ரீன் ரெக்கார்டில் தெளிவாக காட்டியிருப்பேன். ஸோ ஓகேங்களா, நான் அதை இன்னொரு டைம் நான் ஒன் செகண்ட் ரிப்பீட் பண்ணுறேன், ஓகேங்களா? கடைசியாக சொல்கிறேன், உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட் இந்த தமிழை படிக்கிறேன், நீங்களே கேளுங்களேன். ஸோ பாருங்கள், நான் நெக்ஸ்ட்டு இதை வந்து படிக்கிறேன், நீங்களே பாருங்கள். உங்களுக்கு படிக்கும் போதே நல்லா கிளியராக புரியும். உதவி செய்யும் தொகை ஐநூறு ரூபாய் மட்டுமே, ஓகேவா? ஒரே ஒரு நபர்களுக்கு என்ன பண்ண போகிறீங்க, உதவி பண்ண போகிறீங்க ஐநூறுரூபா. அப்புறம் கீழே பாருங்கள், ரூபாய் ஐநூறு ரூபாய் உதவி செய்த நீங்கள் மூணு லெவல், ஓகேவா? மூணு லெவலை கம்ப்ளீட்டாக முடிக்கும் போது ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தோன்னா ஒரு லட்சத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும் வாய்ப்பை பெறுவீர்கள். அதாவது இது வரைக்கும் அந்த நிறுவனத்தில் அந்த லெவலை கன் கம்ப்ளீட் பண்ணவங்க யாருமே கிடையாது.
ஏன்னா கிட்டத்தட்ட இந்த ஒன் இயர் கிட்டத்தட்ட தான் இந்த நிறுவனத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி நடத்தி வந்துட்டுருக்காங்க நண்பா. இது வரைக்கும் அந்த மூணு லெவலில் முடிச்சவங்க யாருமே சரித்திரம் இல்லை. ஆனால் இது வரைக்கும் பக்க கம்பெனியோட வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு ஜிஎஸ்டி ப்ராப்பராக அந்த லெவலை வந்து கம்ப்ளீட், அதாவது கவர்மெண்ட் சைட்லேருந்து ஜிஎஸ்டி பக்கவாக மந்த்லி மாதம் மாதம் பே பண்ணிவிட்டு ஸோ ஜிஎஸ்டி ப்ராப்பர்ட்டியோட தான் ரன் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வேணும்னா ஸ்க்ரீனில் வந்து அந்த கம்பெனி எப்போ ரெஜிஸ்டர் பண்ணாங்க, எப்போத்துலேருந்து கம்பெனியை ரன் பண்ணிகிட்ருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கு எப்பப்பெல்லாம் இது பண்ணியிருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸும் நான் ஸ்க்ரீனில் போடுறேன். நம்பலைன்னா ச சைடில் பார்த்துக்கங்க நண்பா. அடுத்து நான் கீழே ஸ்க்ரோல் பண்ணி சொல்கிறேன். அவங்க பாருங்கள், அடுத்து இந்த நிறுவனத்து மூலிமா என் எப்படி ஒர்க் பண்ணலாம், என்னென்னலாம் வந்து எலிஜிபிலிட்டி, யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு கீழே வந்து நிபந்தனைகள் விதிமுறைகள்னு சொல்லிட்டு அருமையாக மென்ஷன் பண்ணி தமிழ்லேயே வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க நண்பா. ஓகேங்களா? நான் இதை படிக்கும் போதே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். அவங்க அவங்க சொல்கிற சொல்லியிருக்காங்களே, நீங்களே பாருங்களேன். ஒரு மொபைல் எண்ணுக்கு ஒரு ஐடி மட்டுமே, அதாவது ஒரு மொபைல் எண்ணுக்கு ஒரு ஐடி மட்டுமேனா என்ன சொல்லியிருக்காங்களா அந்த நிறுவனத்தில். ஓகேவா நண்பா? நீங்கள் இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ண வரீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு முறை மட்டுமே ஒரே ஒரு மொபைல் நம்பரை ரிஜிஸ்டர் பண்ண பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் வந்து வேறு வேறு மொபைலில் வந்து, அதாவது ஒரு நம்பர் ஒரு ஃபோனில் ஒரு வாட்டி தான் ரிஜிஸ்டர் பண்ணி ஒர்க் பண்ண முடியும் அப்படி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், அந்த எண்ணுக்கான ஜிபே மற்றும் ஃபோன்பேயில் பணம் பரிமாற்றம் செய்யும் வசதியும் இருக்க வேண்டும். ஏன்னா அந்த நம்பரில் பார்த்தோன்னா கூகுள் பே ஃபோன்பேலாம் இருக்க வேணும். மஸ்ட்டு மஸ்ட்டு பார்த்தோன்னா நீங்கள் உதவி பண்ணுற பார்த்தீங்களா, எல்லாமே வந்து ஃபோன்பே ஜிபே மூலிமா தான் மணி டிரான்சாக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும் நண்பா. அதனால தான் மஸ்ட்டு அந்த நம்பர்களுக்கு ஆக்டிவாக கூகுள் பே ஃபோன்பே வந்து ஆக்டிவாக இருக்கணும். அப்போ தான் வந்து பக்காவாக வந்து இந்த ஒரு வெப்சைட் மூலிமா ஒர்க் பண்ணி நீங்களும் பணம் சம்பாதிச்சுக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த ஒரு லைனில் தமிழில் அழகாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், வங்கி கணக்கு விவரம், வீட்டு முகவரி மற்றும் இமெயில் ஐடி ஆகிய விவரங்களை இந்த வெப்சைட் மூலிமா பதிவு செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. எதனாலனா ஸோ யாரோ நபர்கள் நமக்கு வந்து பே அவுட் பண்ணும்போது ஸோ ஒரு டைம் வெரிஃபை பண்ணிவிட்டு நம்ம பார்த்தோன்னா அடுத்து நமக்கு பே அவுட் பண்ணுறதுக்கு அந்த நபர்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா நண்பா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா இங்கே பாருங்கள், அடுத்து சூப்பராக வந்து ஒன்று அழகாக மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பா. புதிய உறுப்பினர்கள் எவ்வாறு பதிவு செய்த செய் செய்வது விவரம், அதாவது புதுசாக யாராச்சும் இந்த நிறுவனத்து மூலிமா வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸோ அதை பற்றி கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க நண்பா. ஓகேங்களா? இதை பாருங்க, நான் மார்க் பண்ணி காட்டுறேன். அதை பற்றி இந்த நிறுவனத்தில் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பா, இந்த நிறுவனத்தில் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, ஓகேடா நண்பா, நான் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி க்ரோம்லேயும் போயிட்டு ப்ளே ஸ்டோர்லையும் போயிட்டு இந்த ஒரு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ண முடியாது நண்பா. இந்த நிறுவனத்தில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பரு ஐடியும் ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களே ஒரு அழகான பாஸ்வேர்டை வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க நண்பா. ஓகேங்களா? அவங்க கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்க உனக்கு படிப்படியாக சொல்லி தருவாங்க. அப்படி இல்லைன்னா அடுத்தடுத்து நம்மளுடைய சேனல்லேயே வந்து வீடியோ அப்டேட் பண்ணுவோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு கிளியராக சொல்லி தருவேன். இல்லைனா என்னையே கூட காண்டாக்ட் பண்ணிங்கன்னா கீழே வந்து என்னுடைய telgram குரூப்பும் நான் கொடுத்துருக்கேன் நண்பா. இல்லைனா என்னுடைய காண்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். நியூ ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டாவே நான் கீழே வந்து உங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்து எப்படி உள்ளே வரணும்னு கேட்டிங்கன்னா நானே உங்களை அழகாக சேர்த்து விட்டுருவோம் நண்பா. ஓகேங்களா? ஸோ நான் படிக்கிறேன், படித்தோன்னே உங்களுக்கு புரியும். உங்களுடைய ஸ்பான்சர் உருவாக்கான யூசர் ஐடியை பாஸ்வேர்டை தருவார். அதாவது அந்த ஃபஸ்ட்டு டெக்ஸ்ட்லேயே சொல்லிட்டாங்க. அதாவது உங்களை சேர்த்து விட்டார் இல்லையா, அவங்களே பார்த்தோன்னா உங்களுக்கான யூசர் ஐடியை பாஸ்வேர்டு கொடுத்துருவார். அதுக்கப்புறம் ஒரு வெப்சைட் லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா நண்பா? அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல்ரெடி உங்களுடைய நண்பர் யாரோ ஒருத்தர் க்ரியேட் பண்ணி கொடுத்துருப்பார் இல்லையா, உங்களுக்குன்னு ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு, அதை நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா ஸோ லாகின் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து உள்ளே உள்ளே போய்டும். அதுதான் அவங்க வந்து தமிழில் கொடுத்துருக்காங்க. நான் படிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதை பொ பொறுத்தவுடன் உங்களுக்கான ஐடி பாஸ்வேர்ட் மூலம் கொடுக்கப்படும் வெப்சைட்டை லாகின் செய்வோம். ஓகேவா? நான் ஆல்ரெடி சொன்னது தான் அவங்க ஆல்ரெடி அந்த தமிழ் டெக்ஸ்ட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து படிக்கிறேன். லாகின் செய்தவன ரிஜிஸ்டர் நியூ மெம்பர் என்பதை கிளிக் செய்வோம். சரியான விவரங்களை ஒரே இடத்தில் பூர்த்தி செய்து சப்மிட் செய்வோம். புதிய உறுப்பினர்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்ட் திரையில் தோன்றும். யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுக்கப்பட்ட இமெயில் ஐடிக்கு அனுப்பப்படும் சொல்லிட்டு கீழே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே நண்பா. ஸோ அந்த மணி வந்து பிடிஎஃபாக வந்து அழகாக அந்த பிளேட்ஃபார்ம் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க நண்பா. ஸோ இதுதான் நீங்கள் கவனிக்க போகிற விஷயம். ஓகேடா நண்பா, அந்த பணம் வந்து எப்படி வருது, நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு சேர்த்துக்க முடியும், மாதம் மாதம் எப்படி சம்பாதிக்கலாம், இல்லை மாதம் மாதம் வருமா, இல்லை வார வாரம் ஆகுமா, இல்லை ரொம்ப நாளைக்கு வருமா? நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்க, நிறைய டவுட்ஸ் இருக்கும். நான் அதை கிளியராக வந்து சொல்லியிருக்கேன் நண்பா, நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், vayama five hundred thousand eleven சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது நண்பா. இதே மாதிரி ஆல்ரெடி சொன்ன மாதிரி தௌசண்ட் வேல்யூன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. அந்த பிளானோட வீடியோ நான் அடுத்த வார வீடியோவில் க்ளீனாக எக்ஸ்பிளைன், அதாவது தௌசண்ட் வேல்யூ பற்றி க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் சேம் மெத்தட் தான் நண்பா. ஓகேவா? நான் எப்படி தௌசண்ட் வேல்யூவில் ஒரு அஞ்சு பேர் எனக்கு ஆயிரரூவா அனுப்புகிறாங்கன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தியா, அந்த மாதிரி ஃபைவ் டௌ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் மூணு பேர் வந்து உங்களுக்கு ஐநூறுரூவா அனுப்புவோம் நண்பா. ஓகேங்களா? மூணு பேர் இது வரும், மூணு பேர் நான் உங்களுக்கு டிக் பண்ணி காட்டுறேன். டிக் பண்ணணும் உங்களுக்கு புரியும். அது வரும் மூணு பேர் மெம்பர் இருக்கா, மூணு பேர் நம்ம ரிசீவ் பண்ணால் டோட்டல் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதே ஆயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு ப்ராஃபிட்டாக வருமானு கேட்டிங்கன்னா கிடையாது நண்பா. ஃபஸ்ட் லெவலில் நமக்கு எந்த ஒரு ப்ராஃபிட்டும் வராது. அதே ஆயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் ரெண்டாவது லெவலுக்கு அப்கிரேட் பண்ணுவீங்க. ரெண்டாவது லெவலுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா அனுப்பிச்சிட்டிங்கன்னா ரெண்டாவது லெவலில் உங்களுக்கு ஒன்பது பேர் வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா அனுப்புவாங்க நண்பா. அப்போ மொத்தமாக நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபா வரும். பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வந்துச்சுன்னா நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோன்னா நம்ம ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அப்கிரேட் பண்ணிவிடுவோம் நண்பா. ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அப்கிரேட் பண்ணோடனே அந்த உங்களை சேர்த்து விட்டார் இல்லையா, அவருக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா போய்டும், ஸ்பான்சருக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா போய்டும். பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாயிரரூவா ப்ராஃபிட் வரும் நண்பா. ஸோ ஆயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் அடுத்த லெவல் அப்கிரேட் பண்ணும்போது, சாரி நெக்ஸ்ட் லெவல் சாரி ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து மொத்தமானும் போது ஒம்பதாயிரம் ஒன்பது பேர் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வரும். நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் பார்த்தோன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அதாவது லெவல் அப்கிரேட் பண்ணுவீங்க நண்பா. ஓகேங்களா? அடுத்த லெவலுக்கு அப்கிரேட் பண்ணுவீங்க. அடுத்த லெவலுக்கு அப்கிரேட் பண்ணும்போது மொத்தமாக பதினஞ்சு பேர் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அனுப்புவா. கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்ச ஒரு லட்சத்தையே தாண்டி கிராஸ் ஆகுது. நமக்கு ப்ராஃபிட்டே வந்து பார்த்தோன்னா அங்கே பாருங்கள், ஃபைனலாக தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ப்ராஃபிட் வருது நண்பா. அது ஓகேவா? இந்த மாதிரி ஸ்பான்சர் இன்கம்லாம் தனித்தனியாக வருது நண்பா. ஒவ்வொரு நபரையும் நீ சேர்த்து விட்டோன்னா அதை மூலிமா ஸ்பான்சர் இன்கம் வந்து இதை மூலிமா வந்து ஈஸியாக வந்து பெற முடியும். ஆக்சுவலாக இது வந்து நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். இது நண்பா, இது மாத கணக்கான தான் நமக்கு அமௌண்ட்டு வருமா, இல்லைனா வாரம் வாரம் அமௌண்ட் வருமானு கேட்டிங்கன்னா கிடையாது தான். இந்த நிறுவனத்து மூலிமா உங்களை பேர் எத்தனையோ நபர்கள் பே பண்ணிவிட்டு ஸோ மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஹெல்ப் பண்ண நபர்கள் எல்லாமே இருப்பாங்க. அவங்களுக்கான ஐடி எல்லாமே பார்த்தோன்னா இது எப்படின்னு சொன்னால் சீனியாரிட்டி ப்ராப்பர்லி பார்த்தோன்னா மணி வந்து க்ரெடிட் ஆகும். ஸோ அந்த மாதிரி இதை வந்து பொறுமை வந்து மிக முக்கியம் நண்பா. திடீர்னு உங்களுக்கு சீனியாரிட்டி நிறைய நபர்கள் உள்ளே வர வர உங்களுக்கு இரண்டே வருட இரண்டு வாரத்தில் வந்துடும், இல்லைன்னா ஒரு மாதம் இரண்டு மாதம் கிட்ட கூட ஆகும். ஆனால் அந்த ஃபைவ் ஹண்ட்ரடு லெவல் என்னும் போது அதில் மெம்பர் அதிகமாக இருக்கிறதால எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு இரண்டு ஒன் மந்த்தாக ஒரு மாதமாவது ஆகும். ஆனால் அந்த தௌசண்ட் வேல்யூ இருந்தது கிட்டத்தட்ட பொங்கலுக்கு, அதாவது நியூ இயருக்கு முன்னாடி டிசம்பர் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த டிசம்பருக்கு முன்னே தான் அந்த தௌசண்ட் வேல்யூ லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஆனால் தௌசண்ட் வேல்யூவில் நீங்கள் பே பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு I think நீங்கள் மூணே வாரத்தில் ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிச்சுக்க முடியும். ஆனால் ஐயாயிரரூவா சம்பாதிச்சிங்கன்னா ரெண்டாயிரரூவா அடுத்த லெவல் அப்கிரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் எப்படி நான் பிளான் சொன்ன மாதிரி அடுத்த லெவலுக்கு நான் அடுத்தடுத்த வர வீடியோவில் அதை பற்றி கிளியராக பேசுகிறேன் நண்பா, ஓகேங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இல்லை பேசுறதுக்கும் ஒன்றும் இல்லை நண்பா, ஓகேங்களா? அதை பற்றி கிளியராக இருக்குது இருக்குது. ஸோ வேணுன்னா நீங்கள் லாகின் பண்ணி கொடுத்தோடனே கீழே வந்து பார்த்துக்குங்க. படிப்படியாக உங்களுக்கு சூப்பராக வந்து அழகாக வந்து மென்ஷன் பண்ணி டாப்பிக்கும் வந்து அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகே நண்பா, நான் வந்து பேக் கொடுத்து அதோட டேஷ்போர்டுக்கு வந்துக்கிறேன். ஸோ அவ்வளோதான் நண்பா. இந்த நிறுவனத்து மூலிமா ஆல்ரெடி யார் யாரெல்லாம் இந்த மாதிரி மணி ஏர்னிங் வெப்சைட் வந்து ஒர்க் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு கிளியராக தெரியல. ஆனால் இதில் இம்பார்ட்டன்ட் ஒரு விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து இந்த மாதிரி பார்ட் டைம் ஒர்க்கை பற்றி நான் நிறைய பண்ணியிருக்கேன். And my with three ads application எத்தனை பேர் உங்களுக்கு எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும்னு தெரியல நண்பா. அந்த நிறுவனத்து மூலிமா ஆல்ரெடி நான் பார்த்தேன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸும் சரி நிறைய கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபாய்க்கு வந்து இது போல் பார்ட் டைம் ஒர்க் பண்ணி ரன் பண்ணி எடுத்திருக்காங்க. பட் சின்ன மூணு ப்ராடக்ட் இஷ்யூவில் அந்த நிறுவனத்தை வந்து க்ளோஸ் பண்ணி கேஸ் இஷ்யூ போயிட்டுருக்கு. அந்த மாதிரி இந்த இந்த நிறுவனம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ லாகின் உள்ளே வரலாமா வேணாமான்னு சொல்லுது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் நண்பா. இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணுறது பண்ணாதோட உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இந்த நிறுவனத்து மூலிமா நிறைய பேர் பணம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க தான் நான் சொல்லிக்கிறேன். அண்ட் நானுமே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் நீங்களும் விருப்பப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு டிஸ்க்ளைமராக சொல்லிக்கிறேன், நீங்கள் உள்ள விருப்பம் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுறது பண்ணாதோட உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் நண்பா. அதில் வந்து யாரையும் கம்பேர் பண்ணலை. வேணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க, இல்லைனா நோ ப்ராப்ளம். இது போல் நிறைய வெப்சைட் மணி ஏர்னிங்லாம் நிறைய இருக்குது. இதுக்கு முன்னாடி my with three ads V three ஆட்ஸ்ன்னு சொல்லிட்டு அதுலேயும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் அதெல்லாம் கவர்மெண்ட்டு சில மூணு இஷ்யூ ப்ராடக்ட் இஷ்யூவால் ஸோ அந்த மாதிரி அந்த நிறுவனத்தை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா அவங்கக்கிட்ட ப்ராப்பராக வந்து அந்த ப்ராடக்ட்டுக்கான இது எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ மாரி போட்டு ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த நிறுவனத்து மூலிமா ஏதாச்சும் ப்ராடக்ட் வாங்கணுமா, ஆட்ஸ் பார்க்கணுமா, விளம்பரம் பார்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது.
இந்த நிறுவனத்து மூலிமா யாரோ நபர்களுக்கு உதவி பண்ண போகிறீங்க. அதாவது மக்களுக்கு உதவி பண்ணுறது மூலிமா தான் இந்த ஒரு நிறுவனத்து மூலிமா மணியை வந்து பார்க்க முடியும். அதுதான் நண்பா இதோட மெ மெயின் இம்பார்ட்டன்ஸோட இந்த நிறுவனத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்தடுத்து இந்த நிறுவனத்தை பற்றி கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா அடுத்தடுத்து நான் அதை பற்றி பேசும்போது உங்களுக்கு குயிக்காக நோட்டிஃபை ஆகும் நண்பா. ஆல்ரெடி இந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். நான் பார்த்துருக்கேன், நம்மளுடைய வியூவர்ஸ் ஆடியன்ஸுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பா. ஓகே நண்பா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்னொரு டைம் சொல்லிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா விசி நண்பா, பாய்.